அனைவரும் சர்வ கடாட்சம் பெறுக. தான் தோன்றிய ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. தொட்டதெல்லாம் துலங்க நம்ம என்ன பண்ணணும்? ஒரு பெண் தொட்டு கொடுத்தா துலங்கும். இந்த மாதிரி ஒரு பேரை எடுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஐயோ, எங்கள் வீட்டில் என் பொண்ணு இருக்காளே, அவள் தொட்டுட்டாள்னா அத்தனை காரியமும் நடக்கும். என் மனைவி தொட்டு கொடுத்ததுனால தான் இன்றைக்கி நான் இவ்வளோ பெரிய ஆளாக வந்திருக்கேன். எங்கள் அம்மா கைக்கு வந்து தொட்டு கொடுத்தா துலங்கும். இப்படி சொல்லக்கூடிய நிறைய பேர் இருக்கீங்க. இது இயற்கையாகவே பல பேருக்கு இறைவன் கொடுத்த அருள். சில பேருக்கு இது கிடைக்கிறது இல்லை. ஆமாம், தத்திரமுச்ச கை இது தொட்டு கொடுத்துச்சு, எங்கே விளங்குச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கஷ்டமான வார்த்தைகளை பல பேர் கேட்டு நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. இனிமேல் நீங்கள் வருத்தப்படுறதுக்கு வேலையே இல்லை. காரணம் எதனாலன்னா, எல்லா பெண்களும் தொட்டு கொடுத்தா துலங்க, எல்லா பெண்களும் நல்ல பெண்களே. காரணம் எதனாலன்னா, பெண்ணுங்கிற சக்தி அவளுடைய சக்தி இல்லைன்னா ஆண்ன்ற ஒரு இயக்கம் கிடையாது. அப்படிப்பட்ட பெண்கள் ஆத்மார்த்தமாக எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் கண்டிப்பாக நடக்கும் முடியுங்கிற திடமான சிந்தனையை கொள்ளணும். அப்படிப்பட்ட சிந்தனையை கொண்டு அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் பல விதத்துல பலன் அளிக்கக்கூடியது. எல்லோருக்குமே தெரியும். அப்படி தொட்டுட்டா ஒரு செடி சுருங்கிக்கும், அது பேர் தொட்டா சினுங்கி. இன்னொரு செடி இருக்கு, பார்த்தால் சுருங்கி அப்படின்னு. நம்மள அப்ப மனுஷனை பார்த்தாலே அது அப்படியே மூடிக்கும். அப்படி ஒரு செடியே இல்லாம செத்து போன மாதிரி காட்டும். இப்படி அற்புதமான மூலிகைகள் நம்ம பிரபஞ்சத்தில் நிறைய இருக்கு. இது சித்தர்களால வெளி உலகத்துக்கு கொண்டு வரப்பட்ட அற்புதமான ஒரு விஷயங்கள், பல கிரந்தங்களில் இருந்து எடுக்கப்பட்டது. இந்த தொட்டாச்சினுங்கியால எல்லா இடத்துலையும் இருக்காங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவ்வாய்க்கிழமைங்க அன்னைக்கு அந்த இலையை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கணும். அதை நல்லா வெயில்ல உணர்த்தணும். உணர்த்தி முடிச்சு அதை மிக்சியில் போட்டு நல்லா அடிங்க. அடிச்சுட்டு ஜல்லடை வச்சு ஜெலிங்க. ஒரு தடவைக்கு 3 தடவை ஜெலிச்சு அதை நல்லா மழ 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 மழன்னு இருக்கிற மாதிரி தாழம்பு குங்குமம், மெரூன் கலர் குங்குமத்தை கடையில் வாங்குங்க. வாங்கிட்டு அதில் இந்த தொட்டாச்சினியினுடைய இலை, அந்த இலை அரைச்சோம் இல்லையா, அதை போட்டு நல்லா கலந்துட்டு அது கூட புனுகு, ஜவ்வாது, அரகஜா, கஸ்தூரி, கோராஞ்சனை, குங்குமப்பூ இதெல்லாம் நல்லா ஒரு இது பண்ணி அந்த குங்குமத்தோட சேர்த்து நல்லா குழச்சிக்கோங்க. குழச்சி எடுத்துட்டு ஒரு செப்பு டப்பால போட்டு அதை வச்சிருங்க. உங்களுக்கு தெரிந்த, இப்போ தெரியல அப்படின்னா வசிய வசிய ஜன வசிய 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 முகம் வசிய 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 தொட்டது துலங்க வசிய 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 நினைத்தது நடக்க வசிய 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 சகலரும் சாதகமா இருக்க வசிய. இந்த வசிய வசியங்கிறது தமிழ் வார்த்தை என்றாலும் அந்த வசிய வசியன்னு சொல்லும் போது நம்ம வாழ்க்கையில் உள்ள தேவையான விஷயங்கள் நமக்கு வசியமாக தொடங்கும். அப்படிப்பட்டதை வந்து சொல்லி இந்த குங்குமத்தை இந்த பேஸ்டா ரெடி பண்ணிட்டோம் இல்லையா, வசிய குங்குமம்னு பேர் அதுக்கு. அந்த குங்குமத்தை என்ன பண்ணணும், மோதிர விரல்ல தொட்டு நெத்தியில வைக்க ஆண்களோ பெண்களோ பொட்டுக்கு பதிலாக பெண்கள், ஆண்கள் வந்து அந்த புருவ மத்தியில வச்சு போகும்போது ஆண் தொட்டாலும் துலங்கும், பெண் தொட்டாலும் துலங்கும். இங்க ஆணுக்கும் பெண்ணுக்கும் பேதம் கிடையாது. ஆன்மீகம் எல்லோருக்கும் சமம். இப்படி தொட்டது துலங்க, நினைத்தது நடக்க, கேட்டது கிடைக்க, பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய தொட்டாச்சினுங்கின் அபூர்வமான வசிய அந்த ஒரு பேஸ்டை நீங்க எல்லோரும் பயன்படுத்துங்க. நீங்க தொட்டதெல்லாம் துலங்கட்டும், வாழ்க்கை வளமாகட்டும். ஜெய் சாய்ராம்.